அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நம்முடைய தேர்தல் பருவம் நம்முடைய தேசத்தின் பெருமிதம் என்பதற்கான நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று வாக்குப்பதிவானது நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பினை இந்திய தேர்தல் ஆணையமானது 16/3/2024 அன்று அறிவித்தது. அந்த நாள் முதலேயே மாவட்ட நிர்வாகமும் அனைத்து துறையினரும் இணைந்து பல்வேறு கட்டங்களாக நாமக்கல் மாவட்டத்தினை தயார் நிலையில் கொண்டு செல்வதற்கான வழிவகைகளை தேர்ந்தெடுத்து அதனை நம்மளுடைய மாநில தேர்தல் ஆணையரினுடைய வழிகாட்டுதலின்படி சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த மாவட்டத்தில் சுமார் 40 வேட்பாளர்கள் நம்மிடையே போட்டிக்காக இருக்கிறார்கள். 14.52 லட்சம் பேர் வாக்காளர்களாக நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே வாக்களிப்பதற்காக இருக்கிறார்கள். இதற்காக நம்மிடையே இருக்கக்கூடியது 6 சட்டமன்ற தொகுதிகள்: நாமக்கல் சட்டமன்ற தொகுதி, திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர், சேந்தமங்கலம், ராசிபுரம் மற்றும் சங்ககிரி ஆகும். இந்த 6 சட்டமன்ற தொகுதியையும் உள்ளடக்கியதுதான் நம்முடைய நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியாகும். இதற்காக சுமார் 1661 வாக்குச்சாவடிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எந்த விதமான அசௌகரியமும் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் சுமார் 800-லிருந்து 900 பேருக்காக மிக மிக அருகாமையிலேயே ஏற்படுத்தப்பட்டு அதற்கான சாய்தளங்கள், குடித்தண்ணீர் வசதி, வெயில் நேரமாக இருப்பதால் ஷாமியானா பந்தல்கள், நாற்காலிகள் போன்ற அனைத்து வசதிகளையுமே உள்ளாட்சி துறையின் மூலமாக ஏற்பாடு செய்து பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமும் இன்றி தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய மாவட்டத்தில் சுமார் 174 வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ளது. அந்த வாக்குச்சாவடியிலே நம்முடைய பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக கூடுதலாக காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களால் அங்கு கூடுதல் போலீஸ் ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் எந்த விதமான அச்சமும் இன்றி சுதந்திரமாக தங்களுடைய வாக்கினை பதிவு செய்வதற்காக 19/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று தங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நம்முடைய 16/3/2024 முதல் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 3 நிலையான கண்காணிப்பு குழுக்கள், 3 பறக்கும் படைகள், ஒரு வீடியோ வியூயிங் டீம் என்ற விதத்திலே 42 குழுக்கள் அங்கு கண்காணிப்பு முறையிலே ஏதாவது தேவையற்ற பொருட்கள், பண டிஸ்ட்ரிபியூஷன் எதுவும் நடக்கிறதா என்பதனை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காக சுமார் 741 அலுவலர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் நம்முடைய மாவட்ட காவல்துறையின் மூலமாக நம்முடைய மாவட்டத்திற்கும் அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் இடையிலே 10 செக் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான 100% வாகனங்களையும் பரிசோதனை செய்யக்கூடிய குழுக்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இதுவரையிலும் சுமார் 44.57 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம், நகைகள், கிஃப்ட் வவுச்சர்ஸ் மற்றும் பல்வேறு விதமான லிக்கர் பாட்டில்ஸ் என்ற அனைத்துமே கையகப்படுத்தப்பட்டுள்ளது.
அதுக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை எல்லாம் எந்த நேரத்திலும் சொல்வதற்காக இங்கு 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறையானது ஏற்பாடு செய்யப்பட்டு அதனை சி விஜில் மற்றும் நம்முடைய கட்டணமில்லா தொலைபேசி எண்ணின் மூலமாக வரக்கூடிய புகார்கள் அனைத்துமே 100 நிமிடங்களில் உடனுக்குடன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பறக்கும் படை மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுக்களுக்கு வழங்கப்பட்டு அந்த புகாரினுடைய மெய்த்தன்மையை உடனடியாக நாம் பரிசோதனை செய்து அதனுடைய மெய்த்தன்மையையும் நாம் உறுதிப்படுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் 85 வயதிற்கு மேற்பட்டவர் மற்றும் 40% மேல உள்ள மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய வசதிகளுக்காக தங்கள் வீட்டிலேயே வாக்களிப்பதற்கான 6659 பேர் நம்முடைய மாவட்டத்தில் விருப்ப மனுவான 12D என்று சொல்லக்கூடிய படிவத்தை வழங்கினார்கள். அவர்களுக்காக கடந்த வாரம் 2 நாட்கள் அவர்களுடைய வீட்டிலேயே நம்முடைய போலிங் ஏஜென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சியினர் முன்பாகவே இந்த வாக்குச்சாவடியானது மிக மிக ஒரு கான்பிடென்ஷியல் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் 98% பேர் தங்களுடைய வாக்குகளை மிக மிக சௌகரியமாக தங்கள் வீட்டிலேயே இருந்து பாதுகாப்பாக வாக்களித்துள்ளார்கள். 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு 40 வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் 3 பேலட் யூனிட் என்று சொல்லக்கூடிய வகையிலே சுமார் 8305 மின்னணு இயந்திரங்கள் தயார் நிலையிலே சுழற்சி முறையில் ஒவ்வொரு பூத்திற்கும் தேவையானது அனைத்துமே நம்முடைய தேர்தல் பார்வையாளர் முன்னிலையிலே கம்ப்யூட்டர் மூலமாக ரேண்டமைஸ் செய்யப்பட்டு மிகவும் வெளிப்படைத்தன்மையோடு அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருடைய கண்காணிப்பில் உள்ளது. அவற்றிலெல்லாம் கடந்த 2 நாட்களாக நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய 40 வேட்பாளர்களுடைய சின்னங்கள் பொருத்தும் பணியானது நிறைவு செய்யப்பட்டு தற்போது அவை அனைத்துமே 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையின் மூலமாக கட்டுப்பாட்டு அறையிலே உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருடைய கண்காணிப்பில் உள்ளது. இந்த பணியில் வாக்குச்சாவடி அன்று சுமார் 7815 அலுவலர்கள் அந்த வாக்குச்சாவடியிலே பணிபுரிய உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்குமே 3 கட்டமாக பயிற்சிகள் அனைத்தும் நிறைவுரை செய்யப்பட்டு தங்கள் மூலமாகவே அவர்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கும் முழுமையாக நிறைவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் பருவம் தேசத்தின் பருவம் என்ற தலைப்பின் கீழ் நம்முடைய மாவட்டத்தில் விழிப்புணர்வினை அதிகப்படுத்தும் வகையிலே 100% நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அச்சமின்றி தங்களுக்கு தேவையான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பொதுமக்கள் கூடக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, வார சந்தைகள், பள்ளியில் முதல் முறை வாக்காளர்களாகிய 23,000 மாணவ செல்வங்கள் மற்றும் நம்முடைய பூங்காக்கள் போன்ற அனைத்திலுமே பல்வேறு நிகழ்ச்சிகள் இதுவரையிலும் ஊராட்சி அளவிலும் நம்மளுடைய பேரூராட்சி அளவிலும் நம்மளுடைய மாவட்ட தலைநகரமான நாமக்கல் அளவிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இதற்கான போதுமான விழிப்புணர்வுகளும் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே மறவாதீர், 19 ஏப்ரல் வெள்ளிக்கிழமை அன்று நம்முடைய மாவட்டத்தில் உள்ள 14 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் எந்த விதமான அச்சமும் இன்றி தங்கள் வீட்டை விட்டு அருகில் உள்ள வாக்குச்சாவடிக்கு உங்கள் வீட்டில் வழங்கப்பட்டுள்ள அந்த வாக்காளர் சீட்டினுடைய படி தங்கள் வீட்டில் அருகில் உள்ள பள்ளியோ இல்ல சமுதாய நல கூடத்திலோ எந்த விதமான அச்சமும் இன்றி வெளிப்படை தன்மையோடு தங்களுக்கு தேவையான நாடாளுமன்ற தலைவரை தேர்ந்தெடுக்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.